ஏற்பட்ட சுந்தர வழியைத்தான் பிரம்ம முகூர்த்தத்திலே அற்புதமான முறைகளிலே திரு கல்யாணம் நடத்த வேண்டும் என்ற இடத்திலே திரு கல்யாணம் மிக அற்புதமான முறைகளிலே சபையோர்களுடைய முன்னிலையிலே அந்த முருகப்பெருமானுக்கும் இந்த சுந்தர வள்ளிக்கும் ஒரு அற்புதமான திருக்கல்யாணத்தை நடத்தி செல்ல வேண்டும் என்று எண்ணத்தோடு வந்திருந்தாலும் மத்தியமத்திலே சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காற்றாக அன்னவர் கானகத்தில் உலாவிக் கொண்டு இருக்கின்றார்களே. சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காற்றினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போ நாளே நின்றது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள். காட்டினில் பிறந்தவளோ புதிதா கற்பனை வடித்தவளோ. காட்டினில் பிறந்தவளோ புதிதா கற்பனை வடித்தவளோ. சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ.
இவ சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பைங்கனி இதழில்
பழரசம் தருவாள்
பருகிட தலை குனிவாள். மேகத்தை கூந்தலை முடிப்பவளோ விண்மீன்களை மலராய் அணிபவளோ. மேகத்தை கூந்தலை முடிப்பவளோ விண்மீன்களை மலராய் அணிபவளோ. மோகத்திலே இந்த உலகை யாவையும் மூழ்கிட செய் மோகினியோ.
மோகத்திலே இந்த உலகையாவிலும் மூழ்கிட செய்திடும் மோகினியோ.
இவள் மூழ்கிட செய்திடும் மோகினியோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பைங்கனி இதழில்
பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
கண்களில் நீளம் வடித்தவளோ, கடல் நீரை கொண்டே கரைத்தவளோ.
கண்களில் நீளம் வடித்தவளும் அதை கடலில் கொண்டு கரைத்தவளும்.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாள்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்,
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பைங்கனி இவளை பலரசம் தருவாள்.
பருகிட தலை குனிவார்
இவள் பருகிட தலை குனிவாள்,
இவள் பருகிட தலை குனி.
தலை குனிவாள். நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடாக இருந்தாலும் புகழ் வெங்கடவா வெண்பாவிர் வாதியிலே நிச்சயம் ஜென்மம் எடுக்கவா மச்சகுரு வாகோலா சிங்காரா மாராமா ராமா ராமாவாய் திறந்து சொன்னான் இந்த திருமாலுக்கு ஒப்பிட்டு சொன்ன கவி போலே சுந்தரவள்ளி இங்குதானே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். இவளைத்தான் வர்ணிக்க வேண்டும், முருகனோடு சேர்க்க வேண்டும். ஆக ஆன்மீக மார்க்கத்திலே இந்த இடத்திலே ஆக பரன் மீது அமைந்த ஆலோலம் சோ என்று கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றாள் இந்த சுந்தரவள்ளி. இவளைத்தானே சேர்க்க வேண்டும். எப்படி சேர்ப்பது, எதை கொண்டு உலகம் அழைத்து செல்ல வேண்டும், எப்படியெல்லாம் செல்ல வேண்டும், எதை கொண்டு செல்ல வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது இந்த சுந்தரவள்ளியை ஆக நதியோரத்தில் அமர்ந்து கொண்டு ஆலோலம் சோ என்று கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றாளே, இவளைத்தான் நாலரை சுதியிலே வைத்து வர்ணித்தால் எப்படி இருக்க வேண்டும் என்று நதியோரோ நீயும் ஒரு நாணல் என்று நூலிட என்னிடம் சொல்ல, நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்ல.
நதியோரம் நதியோரம் நாடல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடு மெல்ல.
ஆனந்த ஆனந்தம் ஏன் சொல்ல. நதியோரோ மேகம் வான்தொட்டிலை விட்டு
ஓடுவதென்ன மலையை மூடுவதென்ன?
முகில்தானோ முகில்தானோ
முகில்தானோ குயில்தானோ
முகில்தானோ முகில்தானோ சுத்துது கண்ணாட்டம் இந்த சித்திர பெண்ணாட்டம்.
உன்னாட்டம் அந்த சித்திரை பெண்ணாட்டம்.
கார்காலத்தில் கோலத்தில் காதலன் காதலி அல்ல.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரோ தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம்
உன் தேவதையாட்டம் நெஞ்சை கிள்ளுவதென்ன?
அள்ளுவதென்ன பாங்கில் தூங்கும் பசுமுள்ள
நீ தூங்கும் பசும்புள்ள
சந்தன காடிருக்கு என் சிந்திய கூடிருக்கு.
இருக்கு என் சிந்தில பூவிருக்கு.
தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ எந்த கைகள் அல்ல.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரோ
நதியோரம் நீயும் ஒரு நாடல் என்று நூலிடையில் மனம் சொல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. லால லால லாலா.
அற்புதம். இசை முழக்கம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நன்றி நன்றி கைதட்டி ஆரவாரம் செய்த அத்தனை நாடகங்களா ரசிகர்கள் உள்ளங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தோடு ஆக இருந்தால் கூட இடம் சிறக்க வேண்டும் அல்லவா? முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து அன்றி பகலாக அர்ச்சிவனை அர்ச்சித்து தொந்தி சரிய பெற்றெடுக்கின்றாளே தாய், அவள்தான் இந்த உலகத்திலே முதல் தெய்வம் என்று சொன்னார்கள். தாய்தான் இந்த உலகத்திலே முதல் கடவுள். ஆக அப்பேற்பட்ட தாயின் பெருமையை தாய்க்கு ஒப்பான பெண்மகள் போலே ஆக இங்கே அமர்ந்த ஆளோலம் சோ என்ற பறவைகளை விரட்டி ஆக இப்பேற்பட்ட விழாவை பெருமை படுத்திக் கொண்டிருக்கின்றாளே சுந்தரவள்ளி. இந்த சுந்தரவள்ளி மனதிலே முருகனை நினைத்து மனமுடிக்க வேண்டும் மனமுடிக்க வேண்டும் என்று ஒருதலை காதலாக பூசித்து வருகின்றாளே. ஆக ஐயன் முருகன் எப்பொழுது வருவான் எப்பொழுது வருவான் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றான். ஆக இவளைத்தான் வர்ணிக்க வேண்டும். அந்த முருகனோடு பிரம்ம முகூர்த்தத்திலே சேர்க்க வேண்டும் அல்லவா?
எஸ்பிஎம் பிரதர்ஸ் பழனி உடையான் பற்றி அன்பு உள்ளங்கள் எனக்காக நூத்தி ஒரு ரூபாயை அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பினை வாரி வழங்கிய ஆக அன்பு சொந்தங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நாடக குழுவின் சார்பாக, ஆக உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களது நாடக குழுவின் சார்பாக நன்றி. மற்றற்ற மகிழ்வு. இப்படித்தான் சபை நிறக்க வேண்டும் கைதட்டலோடு. ஆக என்று பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்திலே எத்தனை பாசங்கள் இருந்தாலும் தாய் பாசம் உயர்ந்தது, அதை விட அண்ணன் தம்பி பாசம் உயர்ந்தது. ஆக அண்ணன் தம்பிக்கு முத்துக்கு முத்தான் என்ற பாடலை கொடுக்க வேண்டும் என்பதற்கு இணங்க ஆக இருப்பினும் கூட ஆக தாயின் பெருமையை தான் கூற வேண்டும். தாய்க்கு ஒப்பான பெண்மகள் அஞ்சரை பேசலை வைத்தாளே, இவளை எப்படியெல்லாம் தாய்க்கு ஒப்பாக வணங்க வேண்டும். இந்த இருக்கக்கூடிய தாய்மார்களுக்காக அந்த தாயின் பெருமையை கூற வேண்டும். ஆக என்பதற்கு இணங்க ஒரு தாயின் பெருமை எவ்வளவு இனிமையாக இருக்கின்றது என்பதை ஆக அறிந்து கொண்டோம் ஒவ்வொரு மனிதர்களும்.